கிளாமர் லுக்கில் கலக்கும் கேத்தரின் தெரசா. வெளியான லேட்டஸ்ட் இன்ஸ்டா கிளிக்ஸ்! நடிகை கேத்தரின் தெரசா மாடர்ன் உடையில் ஹாட் போஸ் கொடுத்த இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் செய்துள்ளார். பா. ரஞ்சித் இயக்கத்தில் கார்த்தி நடிப்பில் வெளியான மெட்ராஸ் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை நடிகை. அதனை தொடர்ந்து விஷுலின் கதகளி, கணிதன், கடம்பன், கதாநாயகன், கலகலப்பு இரண்டு உள்ளிட்ட படங்களில் நடித்து முன்னணி நடிகையக வலம் வந்தார். தமிழ் படங்களை தொடர்ந்து மலையாளம், தெலுங்கு, கன்னட படங்களிலும் நடித்து வருகிறார். ஆரம்பத்தில் ஹோம்லி லுக்கில் இருந்த கேத்தரின், ஒருகட்டத்தில் கிளாமரில் கிறங்கடிக்கத் தொடங்கினார். தமிழில் இவர் இறுதியாக நடித்த படம் அருவம். அதன்பின்னர் தமிழில் போதிய படங்கள் கிடைக்காததால் டோட்டலாக தெலுங்கு சினிமாவில் பிஸியாகிவிட்டார். திரைப்படங்களை தொடர்ந்து சோசியல் மீடியாக்களில் செம ஆக்டிவாக இருந்த வரும் இவர் அவ்வப்போது கவர்ச்சி உடையில் ஹாட் போஸ் கொடுத்த புகைப்படத்தை இன்ஸ்டாவில் பதிவிடுவதை வழக்கமாக வைத்துள்ளார். அந்த வகையில் தற்போது இவர் மாடர்ன் உடையில் ஹாட் போஸ் கொடுத்த புகைப்படத்தை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போஸ்ட் செய்துள்ளார். தற்போது இவரின் ஹாட் போட்டோஸ் சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது.